ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் அலகு 3 மாற்றங்கள் பாடத்தின் line by line one words பார்க்கலாம் வாங்க. மெதுவான மாற்றங்கள். சில மாற்றங்கள் நிகழ அதிக நேரத்தை எடுத்துக்கொள்கின்றன. மணிகள், நாட்கள், மாதங்கள், ஆண்டுகள். எடுத்துக்காட்டு நகம், முடி வளர்தல், பருவநிலை மாற்றம். வேகமான மாற்றங்கள். சில மாற்றங்கள் நிகழ குறைந்த அளவே நேரத்தை எடுத்துக்கொள்கின்றன. நொடிகள், நிமிடங்கள். எடுத்துக்காட்டு பலூன் வெடித்தல், கண்ணாடி உடைதல், பட்டாசு வெடித்தல், காகிதம் எரிதல். மீள் மாற்றம். சில மாற்றங்கள் நிகழும்போது மாற்றமடைந்த பொருள் மீண்டும் தங்களின் பழைய நிலைக்கு திரும்ப முடிந்தால் அவை மீள் மாற்றம் என்றழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு தொட்டால் சினுங்கி தாவரம் தொடுதலுக்கு துலங்குதல், ரப்பர் வளையம் நீளுதல். மீளா மாற்றம். சில மாற்றங்கள் நிகழும்போது மாற்றமடைந்த பொருட்கள் மீண்டும் தங்களின் பழைய நிலைக்கு திரும்ப முடியாது. எடுத்துக்காட்டு பால் தயிராக மாறுதல், உணவு செரித்தல், மாவிலிருந்து இட்லி தயாரித்தல். இயற்பியல் மாற்றங்கள். இயற்பியல் மாற்றம் என்பது தற்காலிக மாற்றமாகும். பொருளின் வேதியியல் இயைபு மாறாமல் அதன் இயற்பியல் பண்புகளில் மட்டுமே மாற்றங்கள் நிகழ்வது இயற்பியல் மாற்றங்கள் ஆகும். எடுத்துக்காட்டு பனிக்கட்டி உருகுதல், உப்பு அல்லது சர்க்கரையை கரைசலாக்குவது. கரைதல். திண்ம துகள்கள் தனித்தனி மூலக்கூறுகளாக பிரிக்கப்பட்டு நீர்ம மூலக்கூறுகளுக்கு இடையே விரவுதலை கரைதல் என்கிறோம். கரைப்பான் என்பது கரைபொருளை கரைக்கக்கூடிய பொருளாகும். கரைபொருள் என்பது கரைப்பானில் கரையக்கூடிய பொருளாகும். கரைபொருள் கரைப்பானில் கரையும் போது கரைசல் உண்டாகிறது. கரைபொருள் ப்ளஸ் கரைப்பான் is equal to கரைதல். மாற்றம் முறை. பனிக்கட்டியை வெப்பப்படுத்தி நீராக மாற்றுதல் உருகுதல். நீரை வெப்பப்படுத்தி நீராவியாக மாற்றுதல் ஆவியாதல். நீராவியை குளிர்வித்து நீராக மாற்றுதல் ஆவி சுருங்குதல். நீரை குளிர்வித்து பனிக்கட்டியாக மாற்றுதல் உறைதல். ஈரத்துணி காற்றில் உலரும் போது ஏற்படும் மாற்றம் இயற்பியல் மாற்றம். ஒரு திடப்பொருளை வெப்பப்படுத்தும் பொழுது திரவமாகாமல் நேரடியாக வாயு நிலைக்கு மாறுவது பதங்கமாதல் எனப்படும். உதாரணம் கற்பூரம். வேதியியல் மாற்றங்கள். பொருட்களின் வேதி பண்புகளில் மாற்றங்கள் ஏற்பட்டால் அது வேதியியல் மாற்றங்கள் எனப்படும். வேதியியல் மாற்றங்கள் புதிய பொருட்களை உண்டாக்குகின்றன. மரம் எரிதல், சோளம் பொரிதல், இரும்பு துருப்பிடித்தல். விரும்பத்தக்க மாற்றங்கள். சுற்றுச்சூழலுக்கு பயன் தரும் அல்லது சுற்றுச்சூழலை பாதிக்காத நம்மால் விரும்பப்படும் மாற்றங்கள் விரும்பத்தக்க மாற்றங்கள் எனப்படும். காய் கனியாதல், பருவநிலை மாற்றம், தாவரங்கள் வளருதல், பால் தயிராதல்.
விரும்பத்தகாத மாற்றங்கள். சுற்றுச்சூழலுக்கு பயன் தராத அல்லது தீங்கு விளைவிக்கக்கூடிய நம்மால் விரும்பப்படாத மாற்றங்கள் விரும்பத்தகாத மாற்றங்கள் எனப்படும். எடுத்துக்காட்டு காடுகள் அழிதல், பழம் அழுகுதல், இரும்பு துருப்பிடித்தல். இயற்கையான மாற்றங்கள். இயற்கையில் தானாகவே நிகழும் மனித கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட மாற்றங்கள் இயற்கையான மாற்றங்கள் எனப்படும். எடுத்துக்காட்டு புவியின் சுழற்சி, மழை பெய்தல், அமாவாசை முதல் பௌர்ணமி வரை, நிலவின் வெவ்வேறு நிலைகள். மனிதனால் ஏற்படுத்தப்படும் மாற்றங்கள். இத்தகைய மாற்றங்கள் தன்னிச்சையாக நிகழாது. சமைத்தல், காடுகளை அழித்தல், பயிரிடுதல், கட்டிடங்கள் கட்டுதல். பனிக்கட்டி நீராக உருகும்போது ஏற்படும் மாற்றம் நிலை மாற்றம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.